விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்த்தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தால், அரசியோடு சீதனமாய் புலிச்சோழ நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான். நக்கீரன், நன்னாகன், நப்பசலை, நப்பூதன், ஓக்கூர் மாசாத்தி, ஒன்சாத்தான், சிலம்பெடுத்த தக்கோன், காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலனாம் தம்பி, பாட்டெடுத்த அவன் தம்பி, எத்தனை பேர் எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மா பலா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பில்லா தமிழ் முத்தமிழறிஞர் இருக்கிற திசை நோக்கி வணங்குகிறேன். அரியலூர் மாவட்டம் திருமானூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் கழக கோட்டையாம் சன்னாவூரிலே தெருமுனை பிரச்சாரம் என்று சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்தை போல இங்கு திரளாக திரட்டி ஒரு திருவிழாவை அரங்கேற்றி இருக்கிறார்கள். பேச நான் மட்டும்தான் வருகிறேன் என்று நினைத்தேன். வந்த பிறகுதான் தெரிகிறது, கொல்லந்தெருவுல ஊசி வித்த கதையா இங்க எல்லோரும் பேச்சாளர்கள் என்று விட்டா விடிய விடிய மணிக்கணக்கில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர் தொட்டு மாவட்ட துணை செயலாளர் தொட்டு ஒன்றிய கழக செயலாளர் வரைக்கும் மணிக்கணக்கில் உரையாற்றுவார்கள் போல் இருக்கிறது. அப்படியான ஒரு இடத்தில் இந்த சன்னாவூரில் புதுக்கோட்டையிலிருந்து வந்து பேசுகிற தமிழினியன் உள்ளபடியே பெருமிதம் அடைகிறேன். பேசின பிறகு ரெண்டு பேரும் கட்சிக்காரவங்க இணைஞ்சிட்டாங்கன்னு நாளைக்கு டீ கடையில பேசிக்கிட்டா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். பேசுவதற்கு முன்னதாகவே ஒருவர் நம்முடைய இயக்கத்தில் இணைந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த சன்னாவூர் திருவிழாவை இன்றைக்கு அந்த கோவில் வாசலிலே அரங்கேற்றி இருக்கிறோம். தேர்தல் அன்னைக்கு இதே மாதிரி நம்ம வாட்டுக்கு போறோம், உதயசூரியனை பார்க்கிறோம், நச்சு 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 நம்முடைய வாக்குகளை செலுத்துகிறோம். சன்னாவூர் வாக்குகளை எண்ணுகிற போது எல்லாரும் திமுகவினுடைய வாக்குகள் என்பதை அவசியம் நிரூபிப்போம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு அற்புதமான கூட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் இளந்தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒரு அற்புதமான கூட்டமாக தமிழ்நாட்டில் எந்த மாவட்ட கழகத்திலும் இல்லாத வகையில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கூட்டங்களை அரங்கேற்றி எஃகு கோட்டையாம் எரிமலையின் சீற்றமாய் எதிரிகள் குலை நடுங்குகிற இயக்கத்தை வழிநடத்துகிற வரலாற்று பேராசான் தலைவர் தளபதியார் அவர்களினுடைய நம்பிக்கை நாயகராக கரிகாலன் கல்லணையை கட்டினார், என் அண்ணன் சாசி சிவசங்கர் இந்த அரியலூர் மாவட்டத்தை கட்டமைத்தார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு போகும்போது ஒரு ஒரு உணர்வு இருக்கிறது அல்லவா, அந்த ஒரு துடிப்பு இருக்கிறது அல்லவா, அந்த பெருமையை கிளைக்கழக செயலாளரிலிருந்து சாதாரண தொண்டன் வரைக்கும் எல்லோருக்கும் ஏற்றி இருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அரியலூர் அரிமா என் அன்பிற்கினிய அண்ணன். இதையெல்லாம் விட பேரறிஞர் அண்ணா தான் சொன்னார், துப்பாக்கிக்கு பிறந்தது பீரங்கியாகத்தானே இருக்க முடியும் என்று சொல்லி இந்த இயக்கத்திற்காக வாழையடி வாழையாக இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்த ஒரு குடும்பத்திலே இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்படுகிற ஒரு அமைச்சராக வலம் வருகிற வழித்தோன்றல் என் அண்ணன் போக்குவரத்து துறையினுடைய மின்சாரத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு சாசி சிவசங்கர் அவர்களை இந்த நல்ல நேரத்தில் இந்த நல்ல வாய்ப்பிற்கு வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். வரும்போது நம்முடைய மாவட்ட துணை செயலாளரோடு அண்ணனோடு பேசிட்டு வந்தோம். அப்படி பேசிக்கொண்டு வருகிற போது ஒரு இருபத்தையாயிரம் பேரை அடிக்கல் நாட்டுகிற கலைஞர் அறிவாலயத்தினுடைய நிகழ்ச்சிக்கு நேரடியாக அழைப்புதல் கொடுத்ததால் இன்றைக்கு இருபத்தையாயிரம் பேர் ஒரு இடத்துல திரண்டிருக்காங்கன்னு சொன்னா இந்த துணிவு திமுகவை தவிர வேறு எவருக்கும் இருக்க முடியாது. பெரும் மரியாதைக்குரியவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய மகத்தான செயலாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாருக்கு பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் நின்று இந்த திருமானூர் மேற்கு ஒன்றியத்திலே இயக்கத்தை வலுவோடும் பொழிவோடும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மறவர், தொடர்ந்து ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாரினுடைய விழி அசைவில் அவர் வினை முடிக்கிற ஆற்றல் மறவர் அன்பிற்கினிய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அசோக சக்கரவர்த்தி அவர்கள் இந்த கூட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்க வந்திருந்த எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற இளந்தலைவரினுடைய போர்ப்படை தளபதியாய் மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளராக பணியாற்றுகிற அன்பிற்கினிய அண்ணன் எஸ் ஆர் முருகேசன் அவர்களை, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அக்கா லதா பாலு அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் நம்முடைய ஒன்றியத்தினுடைய பார்வையாளர் அன்பிற்கினிய அண்ணன் கணேசன் அவர்களே, மாவட்ட இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்களே, மீனவர் அணியினுடைய துணை அமைப்பாளர் அண்ணன் கே என் செல்வம் அவர்களே, மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழுவினுடைய துணை அமைப்பாளர் அண்ணன் கருணாநிதி அவர்களே, மாவட்ட தொழிலாளர் அணியினுடைய துணை அமைப்பாளர் அண்ணன் மைனர் அவர்களே, அண்ணன் அரவிந்த் அவர்களே, அண்ணன் பி எம் டி அருண் அவர்களே, அண்ணன் ஹரிஹரன் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, எம் ஆர் கே குமரவேல் அவர்களே, மணிபாரதி அவர்களே, பிரகாசவேல் அவர்களே, சிவசுப்பிரமணியன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, மருதசாமி அவர்களே, சுரேஷ் பாபு அவர்களே, கபில்தேவ் அவர்களே, கிளை கழகத்தின் ஒன்றிய கழகத்திலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு அண்ணன் ரவி அவர்களே, செல்வம் அவர்களே, கனகராஜ் அவர்களே, ஆரோக்கியம் அவர்களே, நெடுஞ்செழியன் அவர்களே, பாலமூர்த்தி அவர்களே, பிரபு அவர்களே, குணசேகரன் அவர்களே, நல்லு அவர்களே, கலையரசன் அவர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் Ganesan அவர்களே, கமலாதேவி அவர்களே, வரதராஜ் அவர், கமலசெல்வி அவர்களே, வரதராஜ் அவர்களே, பிரசாந்த் அவர்களே, தர்மராஜ் அவர்களே, மனோஜ் பிரபு அவர்களே, திவாகர் அவர்களே, முகமது சாதிக் அவர்களே, சூரியகலா அவர்களே, தனலட்சுமி அவர்களே, இன்னமும் பெயர் சொல்லி அழைக்கத்தக்க அளவிலே இங்கு திரளாக திரண்டிருக்கிற கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் சாம்பசிவம் அவர்களே, தர்மராஜ் அவர்களே, தன்ராஜ் அவர்களே, செல்வம் அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, சோமு அவர்களே, கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் ரவி, ரங்கநாதன், வளர்மதி, அசோகன், நடேசன், சசிகுமார், தமிழரசி, போலீஸ், இளையராஜா, மைதிலி மற்றும் நன்றியை நவழவிருக்கிற சரத்குமார் உள்ளிட்ட பெயர் சொல்லி உங்க ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக நான் அழைத்ததாக நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். யாருடைய பெயராவது விட்டுடுச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையாய் என்னை பொறுத்தருள வேண்டும் என்று சொல்லி வந்திருந்த எல்லோரையும் வரவேற்று ஒரு அற்புதமான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய ஒன்றிய கழக செயலாளருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை நான் துவங்க கடமைப்பட்டிருக்கிறேன். இயக்கம் எங்க ஊர்ல எல்லாம் மழை இன்னைக்கு பயங்கரமா இருந்தது. நான் கூட நினைச்சேன் அரியலூர்ல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்படியான ஒரு கூட்டத்தை மணி எட்டு மணியாக தொடங்கிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைங்க இன்னும் சாப்பிடாம இப்படி எல்லோரும் குடும்பம் குடும்பமா வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதற்கு வானமும் நமக்கு வழிவிட்டிருக்கு. இப்படி திமுகவினுடைய கொள்கைகளுக்காக கூட்டப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்துல எனக்கு கிடைத்திருக்கிற இந்த ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களை நான் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். உள்ளபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் நாள் கொட்டுகிற மழையிலே ராபின்சன் பூங்காவிலே நம்முடைய இயக்கம் திமுக தொடங்கப்பட்டது. ஒரு இயக்கம் உலக அரசியல் வரலாற்றில் எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நம்முடைய எழுபத்தைந்து ஆண்டுகளை கண்ட நம்முடைய இயக்கம் கடந்தாலும் இயக்கத்தினுடைய கொடி மாறல, கொள்கை மாறல, சின்னம் மாறல, நம்முடைய எண்ணம் மாறல. இத்தனை வலுவாக இந்த இயக்கம் நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இத்தனை துடிப்பான தொண்டர்கள் தான் என்று என்னால் உறுதியா சொல்ல முடியும். நான் யோசிச்சு பார்க்கிறேன், ஒரு சாதாரண பேச்சாளருக்கு ஒரு ஒரு ஐம்பது பேர் துண்டு போட்டு இங்கே இயக்கத்தினுடைய கொள்கையை பேச வந்த நமக்கு இத்தனை வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு உணர்வு இருக்கும் இந்த சன்னாவூர்ல. இப்படி சன்னாவூர் போன்ற கிராமங்களிலே பட்டி தொட்டி எங்கும் கருப்பு சிவப்பு பறந்து கொண்டிருக்கிற வேளையில் வேறு எவனாலும் இந்த இயக்கத்தை மட்டுமல்ல தமிழ்நாட்டையும் தொட்டுவிட முடியாது என்பதை இந்த அரியலூர் மண்ணிலிருந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்க யோசித்து பாருங்கள் தாய்மார்களே, இன்னைக்கு ஏதோ ஒரு பேச்சாளர், வாடகை பேச்சாளர், ஏதோ ஒரு மேடைக்கு மேடை எல்லா கட்சிக்கும் போயிட்டு இன்னைக்கு மறுபடியும் ஒரு நடிகர் கட்சிக்கு போயிருக்கதா சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சம்பத் வெளியே போனார், எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் வெளியே போனார், இன்னமும் சொல்லணும்னா தொண்ணூத்தி ரெண்டுல வைகோ வெளியே போனார். இப்படியெல்லாம் இயக்கங்கள் அங்கங்க இயக்கத்திலிருந்து போனப்பையும் இந்த இயக்கம் நிலையானதாக நின்றிருக்கிறது. அல்லு சில்லுகளை எல்லாம் நாம் பொருட்படுத்த வேண்டிய தேவை துளியும் திமுகவுக்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தாய்மார்களே, ஒரு ஒரு இந்த அரியலூர் மாதிரி ஒரு ஊருக்கு வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்தாராம். ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த ஊரு கொஞ்சம் மோசமான ஊரு, உன்னைய ஏமாத்திடுவாங்க, என்ன விலை கேட்டாங்கன்னாலும் என்ன வாங்கினாலும் நீ பாதிக்கு கேளுன்னு சொன்னாங்களாம். எவ்வளவு சொன்னாலும் பாதிக்கு கேளுன்னு. அந்த ஆளு போய் இறங்கின நேரத்துல சோன்னு மழை பெஞ்சிருக்கு. சரி ஒரு கொடை வாங்குவோம்னு போய் அண்ணே கொடை கொடுங்க எவ்வளவுன்னு கேட்டிருக்காரு. அப்ப கொடைக்காரர் சொன்னாரா, அந்த கடைக்காரரு இருநூறு ரூபான்னாராம். நம்மள்ட்ட தான் சொல்லி அனுப்புறாங்களே, பாதி கேளுன்னு, நூறு ரூபாய்க்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி மழை வருது இந்த நேரத்துல கொடுத்துட்டு வியாபாரத்தை பார்ப்போம்னு அவர் சரின்னாராம். ஐயையே நூறு ரூபாய்க்கு கேட்ட உடனே சரின்னுட்டேன், நம்ம நூறு ரூபாய்க்கு வாங்குறதா, அதுல பாதியா கேட்டு பார்ப்போமே அப்படின்னு, அண்ணே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னையா அது இவன் ஐம்பது ரூபாய்க்கு கேட்கிறானேன்ட்டு, அண்ணே சரி இந்தையா வச்சுக்கையா காசை குடியான்னு கேட்டா, அண்ணே சும்மா தர்றீங்களான்னு கேட்டான். அந்த மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சியில நிக்கிறதுக்கு வேட்பாளரே இல்லை என்கிற நிலைமையில இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லாம போயிட்டு இருக்கு. அந்த கட்சியை ஆட்டுவிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் தான். இன்னைக்கு எத்தனையோ அல்லு சில்லுகள் எல்லாம் தமிழ்நாட்டுல வச்சு எதையாவது பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. நாங்கள் கூட்டணி வைத்திருப்பது இங்க இருக்கிற தாய்மார்களே உங்களோடு தான் என்பதில் நாங்க தெளிவா இருக்கிறோம். ஒரு விவசாயி வாழை விவசாயம் பண்ணியிருக்கார், ஒரு பண்ணையார். அந்த பண்ணையார் என்ன பண்ணியிருக்காருன்னா, வாழை தாறு அவரோட வாழை வயல்ல ஒரு வாழை குலை தள்ளி இருக்கு. அப்ப முத வாழைத்தாரை யாருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறாருன்னா பழனிமலை முருகனுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறார். அப்ப அந்த வீட்டுல வேலை பார்க்கிற ஒரு விவசாயியை கூப்பிட்டு, இந்த வாழைத்தாரை தூக்கிட்டு பழனி முருகனுக்கு போய் சாத்திட்டு வாயா அப்படின்னு அந்த நடந்தே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த வேலையால தூக்கிட்டு போயிருக்காரு. தூக்கிட்டு நடந்தே பழனிக்கு போற வழியில இவருக்கு பசி வந்துருச்சு. கையில தூக்கிட்டு போறது வாழைத்தாறு. பசியில நம்மால என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு வாழைப்பழத்தை பிச்சு சாப்பிட்டுட்டு சாமிக்கு தானே கொடுக்க போறோம், ஒண்ணு யாருக்கு தெரிய போகுதுன்னு கொடுத்துடுறாரு. இங்க இருக்கிற பண்ணையார் அங்க இருக்கிற பூசாரி கிட்ட போன் அடிச்சு பேசுறாரு, வாழைத்தாறு கொடுத்து அனுப்புனே அது வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப வந்துருச்சு, ஆனா முழு வாழைத்தாரா வரலையே, ஒரு ரெண்டு பழம் பிச்சு இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அங்கிருந்து வந்த அந்த வேலைக்காரரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காரு அந்த பண்ணையார். ஏயா அடிச்சேன்னு கேட்டா, ஏயா முத முதல்ல வாழைத்தார் போட்டது முழுசா முருகனுக்கு சாத்த சொன்னா நீ அதுல இருந்து தின்றுக்க, அப்ப உன்னை அடிக்காம என்ன பண்ணுவாங்கன்னு அந்த பண்ணையார் சொல்ல அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாரு. பண்ணையாரு அழுதுகிட்டு அந்த வேலையாலும் வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த பண்ணையாரு தூங்குறாரு. தூக்கத்துல கனவுல முருகப்பெருமான் கனவுல வந்திருக்காரு. வந்தோடனே முருகா வந்துட்டீங்களா அப்படின்னு அந்த பண்ணையார் ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன சொல்லுங்க அப்படின்னப்ப, வாழைத்தார் கொடுத்தனே வந்துருச்சா அப்படின்னு இந்த பண்ணையார் கேட்க, வாழைத்தார் எங்கேயா வந்துச்சு, ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் மட்டும்தானே வந்துச்சுன்னு முருகன் சொன்னாராம். இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இல்லாதவர்களுக்கு செய்வதுதான் இறைவனுக்கு செய்வது என்பதுதான் சமூக நீதி. அதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் சொல்றாங்க திமுகனா சாமிக்கு எதிரானவர்கள் எல்லாம் இல்லைங்க, சனாதானத்திற்கு எதிரானவர்கள். இங்க ஜாதி இல்லைங்க, மதம் இல்லை, எல்லாரும் ரத்தத்தாலையும் உணர்வாலையும் ஒன்றுபட்டு இருக்கிறோம். இதை வேற எந்த இயக்கத்தாலையும் சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல போன வாரம் ஒரு பள்ளி வாசல் ஒண்ணு பிரம்மாண்டமா கோவில் கும்பாபிஷேகம் ஒண்ணு பண்ணாங்க. அந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது பள்ளிவாசல்ல இருந்து பாய்மார்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா சீர்தட்டை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இப்ப போன வாரம் பள்ளிவாசல் ஒண்ணு புதுசா என்ன பண்ணாங்கன்னா அங்க தொடங்குனாங்க. நம்ம ஆட்கள் இந்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சீர்தட்டை எடுத்துக்கிட்டு பள்ளிவாசல் போனாங்க. இதுதான் சமத்துவ பூமி. இப்படி இருக்கிற தமிழ்நாட்டுல மதவெறியை புகுத்திரலான்னு நினைக்கக்கூடிய அந்த பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டத்தை அலற விடுகிற ஒரு தலைவர் தான் தலைவர் தளபதிங்கிறத நீங்க மறந்துவிடக்கூடாது தாய்மார்களே. நீங்க யோசிச்சு பாருங்கம்மா, மாசா மாசம் எந்த மகராசன் கொடுத்துட்டு இருக்காரு? மாசம் பதினஞ்சாம் தேதி ஆயிருச்சுன்னா ஆயிரம் ரூபாயை தான்னு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வீட்டுல அந்த அம்மாவுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறார். அந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு காலேஜுக்கு போகுதுன்னா அந்த பொண்ணுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறார். அதை தாண்டி அந்த வீட்டுல ஒரு பையன் காலேஜுக்கு போறான்னா அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறார். மாற்றுத்திறனாளிகள், நடக்க முடியாதவங்க, நட கைகாலில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறவங்க, அவங்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுக்கிறார். முதியோர் உதவித்தொகை கொடுக்கிறார். இதையெல்லாம் தாண்டி மக்களை தேடி மருத்துவம் ஒரு மகத்தான திட்டத்தை கொடுக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, சின்ன குழந்தைங்க நிறைய இருக்காங்க. காலை உணவுன்னு ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற, இந்தியாவில இருக்கிற எல்லா முதலமைச்சர்களும் புத்தக பைய பத்தி யோசிச்சப்போ ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும் பிஞ்சு குழந்தைகளுடைய இரைப்பையை பற்றி யோசித்தார். அவர்தான் தலைவர் தளபதி. அதனால காலை உணவு திட்டத்துல பதினாறு லட்சம் பிஞ்சு குழந்தைகள் பசியாறிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பஸ்ல நம்ம அமைச்சரை பத்தி பேசுறப்ப ரொம்ப சந்தோஷப்படுறது என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அமைச்சர், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாரும் நம்ம அமைச்சரை கொண்டாடுறாங்க. ஏன் தெரியுமா? மூளை முடுக்கெல்லாம் பஸ் விட்டுருக்காரு. இதையெல்லாம் தாண்டி போக்குவரத்து துறையில ஒரு தீபாவளி பொங்கல்னா மெட்ராஸ்ல இருந்து வர முடியாது, அவ்வளவு டிராபிக் இருக்கும். ஆனா இன்னைக்கு எல்லா பகுதிக்கும் சரளமா பஸ் விட்டது மட்டும் இல்லாம தாய்மார்களுக்கு விடியல்களை கொடுத்திருக்கிற ஒரு தன்மான தலைவருடைய பெரும் மரியாதைக்குரியவர்களே, இன்னைக்கு மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு மேற்க கடப்பாரை.
வானமுள்ளவரை வையமுள்ளவரை யாரெங்கு மறப்பார் பெரியாரை என்று சொன்னார்கள். அந்த பெரியார் இன்றைக்கு நம்மோடு இல்லை. தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் தம் நெஞ்சத்த அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்றே அவர் என்னை பெயரும் தந்தார் என்று காஞ்சி தந்த வள்ளுவன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கே குறிப்பிட்டார். அண்ணா இன்னைக்கு நம்மோடு இல்லை. எண்பது ஆண்டுகள் பொதுவாழ்வு, இருபது ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஐம்பது ஆண்டுகள் கட்சி தலைவர், தொன்னூற்று நான்கு ஆண்டுகள் அயராத உழைப்பு. தலைவர் கலைஞர் இன்றைக்கு நம்மோடு இல்லை. ஆனால் இவர்களின் மொத்த உருவமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு மகத்தான தலைவர் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற இந்த மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சிம்ம சொப்பனமா தமிழ்நாட்டை என்னுடைய எல்லை சாமியாக தமிழ்நாட்டை காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா அதுதான் தமிழ்நாட்டினுடைய பெருமை. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நடிகர்மா புதுசா கட்சியை தொடங்கி நேற்று வரைக்கும் எங்க இருந்தாருன்னு தெரியாது. இருநூறு ரூபாய் டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு தெரிஞ்சார். அந்த நடிகர் புதுசா கட்சியை தொடங்கி நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம்னாரு. இந்த கூட்டத்துல பாருங்க, எல்லாருக்கும் சேர போட்டு உட்கார வச்சு ஒரு அற்புதமா நடந்துட்டு இருக்கு. கரூர்ல நடந்த துயர சம்பவம் நினைச்சு பாருங்க. ஒரு அந்த கூட்ட நெரிசல்ல அவர் வந்ததுனால நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து போனாங்களா இல்லையா? போய் அந்த குடும்பத்தை துக்கம் விசாரிக்கிறது தானே ஒரு மனித தன்மை. ஒரு நம்ம போன கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துடுறாங்க. ஆனா அவர்களை கூட தேடி சென்று அவர்களுடைய வீட்டிற்கு போய் பார்க்க தகுதி இல்லாத தற்குறிதான் அந்த நடிகர் விஜய். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். சொல்றார், இந்த அரியலூர்ல பேசும்போது, அரியலூர்ல நீட் என்கிற ஒரு தேர்வுக்காக ஒரு குழந்தையை ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடே அவங்களோட பேரை சொல்லுது, அனிதா. ஒரு உயிரை நாம பறிகொடுத்தோம் இல்லையா? அந்த அனிதா இறந்தப்ப அன்றிலிருந்து இந்த நீட் என்கிற ஒரு ஒரு விஷயம் தமிழ்நாடு முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அது கொடுமைகளை புரிய ஆரம்பிச்சது. இதுக்கு அந்த விஜய் என்ன சொல்றாரு, மருத்துவம் மட்டும்தான் படிப்பா அப்படின்னு கேட்கிறார், டாக்டர் மட்டும்தான் நீங்க ஆகணுமான்னு கேட்கிறார். இது விஜயோட குரல் இல்ல, பிஜேபியோட குரல். ஏன் ஓ வீட்டுக்குள்ள இந்த சன்னாவூர்ல இருக்கிறவங்க டாக்டர் ஆகணுமான்னு கேட்கிற கேள்வி. இந்த கேள்வியை யாரு கேட்கிறான்னா விஜய் கேட்கிறார். இன்னைக்கு டாக்டர் மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாங்க, நாளைக்கு இன்ஜினியரிங் மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாங்க, நாளை மறுநாள் படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையா, படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையான்னு கேட்பாங்க. அப்படி நீங்க யோசிச்சு பாருங்க, தொண்டர்களையும் என்னையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்றாருங்க. கிரீஸ் தடவுறாருங்க. இங்க பாருங்க, ஒன்றிய செயலாளர் மாவட்ட துணை செயலாளருக்கு சமமா எல்லா நிர்வாகிகளும் சேர் போட்டு உட்கார்ந்திருக்காங்க. அதே சேர் போட்டு எல்லாரும் கூட உட்கார்ந்துருக்கும். இங்க எல்லாரும் சமமா இருக்கும். ஆனா தொண்டர்கள் வந்து அவர் பக்கத்துல போக முடியாத மாதிரி கிரீஸ் தடவி வைக்கிறார். இதுதான் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமா?
இதை தாண்டி திருச்சி மாநாட்டுக்கு வந்தாங்க. ஒரு அஞ்சு பேர் வண்டியில அடிபட்டு இறந்து போயிட்டாங்க அவங்க கட்சிக்காரவங்க. ஒரு துக்கம் விசாரிக்கிறதோ அந்த மாநாட்டுல வந்து ஒரு அவங்களோட பேரை சொல்லி ஒரு இரங்கல் தீர்மானமும் நிறைவேற்றினாரான்னு கேட்டா இல்ல. கொடி கம்பங்க. ஒரே ஒரு விஷயம் தான் விஜய், நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். பேஸ்மெண்ட் சரியா இல்லாத எதுவுமே நிலைக்காது. அதுக்கு உதாரணம் தான் அவங்க நட்ட கொடி கம்பம் ஒண்ணு விழுந்து இன்னோவா கார் க்ளோஸ் ஆச்சு. அப்ப எந்த அடித்தளமும் இல்ல. அவங்க இப்ப எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம இளைஞர்கள்லாம் எப்படி நிக்கிறாங்க? அவன் மரத்துல ஏறுறான், குதிக்கிறான், கரண்ட் கம்பியில ஏறுறான், மேல கம்பி கம்பி உயருக்கு ஏற பறக்கிறான். ஒலிம்பிக்ல இந்த தாண்டறது குதிக்கிறத கொண்டுட்டு வந்தா அவசியம் தமிழ்நாட்டுக்கு நிறைய தங்க மெடல் கிடைக்கும், தங்க பதக்கம் கிடைக்கும். ஏன்னா அந்த தற்குறிகள் இளநீ மரத்துல ஏறி ரெண்டு பேர் தே இங்க இளநியை பறிச்சுட்டு இருக்கான், ரெண்டு பேரும் கொடிக்கம்பத்துல ஏறிட்டு இருக்கான், டிரான்ஸ்போர்ட்ல ஒருத்தன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன பண்றோம்னே தெரியல. ஒரு ஆங்கில பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு பேசிட்டு போறாரு. அவர் கழுத்துல துண்ட மாற்றான். நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. டான்ஸ் ஆடுறான், ஒரு வித்தியாசமான கோணத்துல என்னென்னமோ பண்றான். அப்ப இப்படியான தற்கூரிகள் கையில எல்லாம் என்ன கொடுக்க, குரங்கு கையில தேங்காய் முடிய கொடுத்த கதை தான் இன்னைக்கு இவங்க எல்லாம் தமிழ்நாட்டு மேல ஆசைப்படுறது. நீங்க யோசிச்சு பாருங்கம்மா, இன்னைக்கு எஸ்ஐஆர்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. எங்க அம்மா ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் இங்கதான் ஓட்டு போட்டுச்சு, அவங்க அம்மா இங்கதான் ஓட்டு போட்டாங்க, அவங்க அப்பா இங்கதான் ஓட்டு போட்டாங்க, நாங்க இங்கதான் போட்டுட்டு இருக்கோம். அப்ப இப்ப மறுபடியும் எஸ்ஐஆர் ஒண்ணு கொண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்தல் கமிஷனை கையில எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, நீ நிரூபின்னு சொல்றான். நான் என்ன கேக்குறேன், இறந்தவங்க கணக்கை இறந்தவங்கன்னு நீக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு. இவங்க பேர் ரெண்டு இடத்துல இருக்குன்னு நீக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அப்ப ஒரு பூத்து, இந்த சன்னாவூர் பூத்துல ஒரு எட்நூறு ஓட்டு இருக்கு, ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு இருபது ஓட்டு அந்த மாதிரி தவறுதலா இருந்ததுன்னா இருபது ஓட்டை நீக்கிறது ஈஸியா, இல்ல நீ ஆயிரம் பேரும் கொண்டுட்டு வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணு, அதுக்கப்புறம் நான் அந்த இருபது பேரை நீக்கிறேன்னு சொல்றது சரியா? அப்ப உனக்கு தேவையான ஆட்களை நீ சேர்த்துக்கிறதுக்கும் வடநாட்டுல இருக்கிறவனை இங்க சேர்க்கிறதுக்கும் எங்க அக்கா எங்கேயோ இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க ஓட்டு போட்டாங்கன்னு தேடிட்டு இருக்க முடியுமா? அப்ப தமிழ்நாட்டுல இத்தகைய செயல்களை எஸ்ஐஆர் கொண்டுட்டு வந்து எதையாவது பண்ணிடலாம்னு யோசிக்கிறாங்க. தொகுதி மறுவரைன்னு ஒண்ணு கொண்டு வந்தான். தமிழ்நாட்டினுடைய தொகுதியை குறைச்சிடலாம், ஏதாவது பண்ணிடலாம்னு. நூறு நாள் வேலை கொடுத்தாங்க. இங்க உள்ள ஏழை பாளைகள் பிழைக்கிறதுக்காக நூறு நாள் வேலையை கொடுத்தது யாருமா? தலைவர் கலைஞர் கொடுத்தார். தலைவர் கலைஞர் நூறு நாள் வேலையை கொடுத்து ஏழை பாளைகளுக்கு சம்பளத்தை கொடுத்தார். குளத்துல வேலை பார்த்த கையோட சம்பளத்தை கொடுத்து அனுப்புனார். ஆனா அந்த நூறு நாள் வேலைக்கு சம்பளம் போடாத துரோகி நரேந்திர மோடி. அப்ப இதையெல்லாம் கேட்கறதுக்கு அந்த கரகாட்டக்காரன் படத்துல பழைய ஈயம்பு தலைக்கு பேரு சம்பளம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போவார், காரை தள்ளிக்கிட்டு போவாங்க. அந்த கதையா அவன் கட்சியில இருக்க கூட்டணி, அந்த கட்சி வரும் இந்த கட்சி வருங்கிறதெல்லாம் அப்புறம், அவன் கட்சியில இருக்கிறவனே விடிஞ்சா அவன் கூட இருப்பானான்னு தெரியாத கண்டிஷன்ல தான் எடப்பாடி இருந்துகிட்டு இருக்காரு. அங்கிட்டு ஒருத்தன் போறான், இங்கிட்டு ஒருத்தன் போறான், போன் பண்ணி போன் பண்ணி எல்லாம் நம்ம கட்சியில தான் இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். அப்ப சொந்தமா ஒரு கட்சியை நிர்வாகம் செய்ய முடியாத அந்த தற்கொலை எடப்பாடி பழனிசாமி தான் நாளைக்கு தமிழ்நாட்டை ஆளலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப பிஜேபி தான் விஜய், பிஜேபி தான் எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி தான் தமிழர்களுக்கு எதிரான கட்சிங்கிறத தாய்மார்கள் தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நமக்கு ஒரு முக்கியமான தேர்தல். இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றாங்கல்ல, அந்த துறையினுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் இன்னும் திடீர்னு வந்து அமைச்சர் ஆகலைங்க. வெள்ளமா இருக்கட்டும் புயலா இருக்கட்டும் மக்களோடு இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எல்லா தொகுதியிலையும் சுற்று பணியாற்றி அந்த தேர்தல்ல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நான்காயிரம் வாக்குகள் பெற்றவர் தான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஒருத்தனும் டெபாசிட் வாங்கலங்க. வித்தியாசம் மட்டும் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம். அதன் பிறகு அவருக்கு அமைச்சர் கொடுத்தாங்களான்னு கேட்டா இல்ல. அதன் பிறகு அவருடைய துறை ரீதியான அவருடைய செயல்பாடுகள், அவருக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழர்களுக்கு மத்தியிலே இருக்கிற அந்த தன்னெழுச்சி, இளைஞர்களை வசியப்படுத்துகிற அந்த விதம், இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அவருக்கு இன்றைக்கு அமைச்சரவையிலே இடம் கொடுத்து துணை முதலமைச்சர் என்கிற பொறுப்பை கொடுத்து மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மொழியே தெரியாத வடநாட்டுக்காரன் பத்து கோடி ரூபாய் விளை வைத்தான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு. அப்படின்னா கொள்கை எங்க இருக்கு, தலைமை எங்க இருக்கு அப்படிங்கிறத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். கடைசியா ஒரே ஒரு விஷயம் தான், இதை வந்து கட்டுக்கதையா அவங்கவுங்க ஏதாவது சொல்லிட்டு போயிருவாங்க, நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. திருப்பரங்குன்றத்துல அந்த மலையில உச்சியில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. உச்சியில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. அந்த பிள்ளையார் கோயில்ல தீபம் எப்பவும் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் ஏத்துறாங்களான்னு கேட்டா இப்பவும் ஏத்துறாங்க. அந்த கோவில்ல இருந்து மைய பகுதியில அங்க ஒரு தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண் பல வருஷமா அங்க இருக்கு. அதுலதான் தீபம் எப்பவுமே ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில ஒரு ஓரத்துல அங்க என்ன இருக்குன்னா சிக்கந்தர்னு ஒரு மலை குன்றுல அங்க ஒரு தர்கா இருக்கு. நான் முதல்ல சொன்னேன்ல, எங்க ஊர்ல கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பாய்மார்கள்லாம் வந்து சீர் எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க பள்ளிவாசல் திறப்பு விழாக்கு நாங்கெல்லாம் சீர் எடுத்துட்டு போனோம். இது அங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சிக்கந்தர் மலை இருக்கு. அப்ப அந்த மலைப்பகுதிக்கு முன்னாடி நில அளவைக்கல், முக்கோணவியல் கல்லுன்னு சொல்லிட்டு, ட்ரிகனோமெட்ரிக்கல் கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நில அளவைக்கல். இந்த ஊர்லயும் நம்ம எங்கேயாவது தேடணும்னா அந்த காலத்துல அளந்த ஒரு கல் இருக்கும். அப்படியான ஒரு கல்லு அந்த தர்காவுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் காலத்துல நடப்பட்ட கல்.
அந்த கல்லுல யாரும் எதுவும் இதுவரைக்கும் பண்ணதும் இல்லை. இப்ப இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிவாசல்ல முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நில அளவை கல்லுல நான் தீபம் ஏத்துவேன்னு சொல்றேன். இது எந்த விதத்துல நியாயம்? எங்க வீட்டுக்கு பக்கத்துல முகமது அண்ணா வீடு இருக்குன்னா நான் அவர் வீட்டுக்குள்ள போய் வெடி வெடிப்பேன்னு சொன்னா இது நியாயமா? இது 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 தெளிவான கொள்கை நிலைப்பாடுன்னு நாங்க தாயா பிள்ளையா இருக்கிறோம். எப்போதுமே இந்துக்களுக்கு எதிரான இயக்கமாக திமுக என்றைக்கும் இருந்ததில்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிரான இயக்கமாக என்றைக்கும் திமுக இருந்ததில்லை. மனிதத்தை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை பேணி காக்கிற இயக்கம். இந்த இந்திய ஒன்றியத்தில் எந்த இடத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கிற இயக்கம். அப்ப சம்பந்தமே இல்லாம பார்த்தாங்க, என்ன பண்ணலாம், ஒரு கலவரத்தை உருவாக்கலாம், இங்க ஒரு மதவெறியை தூண்டி இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பிரச்சனையை மூட்டி அது மூலமா குளிர் காஞ்சு ஓட்டுக்கு அரசியல்ல நம்ம ஆட்சிக்கு வரலான்னு கனவு காண்றாங்க. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் என்ன சொல்லுதுன்னா, நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம், வழக்கம் போல எங்க தீபத்துல ஏத்துறாங்களோ அங்க இப்பயும் ஏத்துறாங்க, அதுக்கு திமுக ஒருபோதும் தடை இல்லை, காலங்காலமா எங்க தீபம் ஏத்திட்டு இருக்காங்களோ அங்க ஏத்திட்டு தான் இருக்காங்க. அப்ப இதை ஏன் உருவாக்குறாங்க? இதுல கண்டிக்கிறதுக்கு ஒரு நாதிக்கும் இன்னைக்கு ஆட்சிக்கு வர்றேன்னு சொல்ற விஜய் இந்த திருப்பரங்குன்றத்துல அவரோட நிலைப்பாடு என்னங்கிறத வாயை திறந்து சொல்றதுக்கு அருகதை இருக்கா? பேட்டிங்க கட்சி ஆரம்பிச்சாச்சு, நாளைக்கு முதலமைச்சருங்கிற வெளியில வந்து ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு நாலு வார்த்தை கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இருக்கா? திராணி இருக்கா? ஒரு நாற்பத்தோரு ஒரு உயிர்கள் போயிருச்சு, எல்லாருக்கும் கொலை நடுங்குச்சு, ஐயோ நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்களேன்னு. அந்த நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு காரணமான அந்த விஜய் அந்த மக்களை போய் நேர்ல பார்த்து அவங்க வீட்டுல ஒரு ஆறுதல் சொல்றது இல்லையா? டிவியில பார்த்தோமே, திருச்சியில சரி அங்க கரூர்ல நடந்துச்சுங்க, திருச்சியில வந்து தங்கி அதுக்கப்புறம் அந்த மக்களை பார்த்து அவங்களுக்கெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு போக வேண்டாமா? நம்ம அமைச்சர்கள் துடிச்சாங்களே. அப்ப நமக்காக துடிக்கிற இயக்கம் திமுக. திமுகவோடு என்றைக்கும் நாம் துணிவோடு நிற்க வேண்டும், அவர்களுக்காக நாம் உழைக்க வேண்டும். அம்மா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் இது தொடர்ந்து வேணும், வேணும் தானேம்மா? அவசியம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வேணும் தானே? வரக்கூடிய தேர்தல்ல யார் சொல்லுவா திமுக வேண்டான்னு? யார் சொல்லுவா? அப்ப அந்த ஆயிரம் ரூபாய இன்னும் தலைவர் கூட்டி ஆயிரத்தி ஐநூறாகவோ ரெண்டாயிரமாகவோ வருகிற தேர்தலில் அவசியமாக தருவார், தலைவர் தெரிவிப்பார். பேருந்து பயணம் அவசியம் வேணும் தானே? பிள்ளைங்களுக்கு காலை உணவு அவசியம் வேணும் தானே? இப்படியான மக்கள் நல திட்டங்கள் தொடர்ந்து செயல்படணும்னா இங்க பிஜேபி சங் பரிவார் நேரடியா வர முடியலன்னு மறைமுகமா இந்த நடிகரை கிளப்பி விட்டு எடப்பாடி பழனிசாமியோட கட்சி ஆட்டையை போட்டு இனி இருக்கிறவனெல்லாம் வச்சுக்கிட்டு எதையாவது செஞ்சிடலாம்னு யோசிக்கிறாங்க.
எதற்கும் இடம் கொடுக்க மாட்டோம். திமுகவின் பக்கம் நாங்கள் சன்னாவூரில் எப்போதும் துணை நிற்போம். இந்த அரியலூர் மாவட்டத்தில் உள்ள எல்லா தொகுதிகளையும் நாங்கள் வென்றெடுப்போம். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. தாய்மார்களே, கடைசி திமுக காரன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் அண்ணன் அசோக சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிற இந்த மேடையிலே, அண்ணன் Ganesan போன்றவர்கள் இருக்கிற, ரவீந்திரன் போன்றவர்கள் இருக்கிற இந்த மேடையிலே சொல்கிறேன், கடைசி திமுக காரன் உயிரோடு இருக்கிற வரைக்கும், கடைசி திமுக காரனினுடைய உடலில் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் அந்த நாக்பூர் நாய்களால் தமிழ்நாட்டின் கெண்டைக்கால் ரோமத்தை கூட தொட்டுவிட முடியாது என்று சொல்லி, தாய்மார்களே, நிச்சயம் எல்லாரும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தாருங்கள். வாய்ப்பு இருந்தால் இதே சன்னாவூரில் நன்றி அறிவிப்பு நடக்கும். நிச்சயம் நாம் ஆட்சியை பிடித்து நன்றி அறிவிப்பு கூட்டத்திற்கு நானே வருகிறேன். ஒன்றிய செயலாளர் அவர்கள் ஏற்பாடு செய்யட்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.